மரியாதை உண்டு, நமக்கென்று ஒரு கண்ணியம் உண்டு. அதையெல்லாம் யார் மதிக்கிறார்களோ அவர்களோட தான், என் தொண்டர்களை யார் மதிக்கிறார்களோ அவங்க கூட தான் கூட்டணி. ஏன்னா தலைவர் சொல்வார், நான் தலை குனிவனே ஒழிய என் தொண்டனை தலை குனிய வைக்க மாட்டேன் என்று. அதேதான் உங்க அண்ணியாரும் நான் சொல்றேன். எத்தனை ஏச்சுக்கள் பேச்சுக்கள் பழி பாவம் வேற பேசுறாங்க போட்டி வாங்க என்ன வேணா சொல்லுங்கடா. நீங்க என் தொண்டர்கள் என்ன சொல்றாங்களோ அது மட்டுமே என்னுடைய வேத வாக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நாமும் தெளிவாக சிந்திச்சு டைம் எடுத்து இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டோம். தெளிவா சிந்திச்சு ஒரு மகத்தான கூட்டணியை உங்கள் ஒப்புதலுடன் தான், உங்கள் ஒப்புதலுடன், எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேர் ஒப்புதலுடன் தான் நாம் அறிவிப்போம். ஆனா நாம் யாருடன் கூட்டணி வைக்கிறோமோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. அவங்க தான் நிச்சயம் நம்மளுடைய கூட்டணியில இருப்பவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. அது மட்டும் புரிஞ்சுக்க. அதனால கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அதனால நல்ல வழி நம்ம கேப்டன் நமக்கு காமிப்பார். அதனால உங்க எல்லாருக்குமே அண்ணி என்ன சொல்ல போறாங்க என்ற ஆவலோடு வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உரை திருப்தியா இருக்கா? ஓகேவா? பொறுமையா முடிவெடுக்கலாமா? தை பிறந்தா வழி பிறக்குமா? ஏ வெற்றி ஒன்றுதான் நம்ம இலக்கு. அவசரப்படுற கட்சி நம்ம கிடையாது. இனிமே வெற்றி தான் இனிமே நம்ம கொள்கை. வெற்றி ஒன்றே உறுதி. ஆனா யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை கேப்டன் எனக்கும் மாவட்ட செயலாளர் எனக்கு காமிச்சிட்டாங்க. ஆனால் நிச்சயமாக கொஞ்சம் காலம் பொறுத்திருந்து நமக்கு உரிய இடங்களும் நமக்குரிய தொகுதிகளையும் உரிய முறையில பெற்று என் கடைகோடி தொண்டனும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான கூட்டணியை நிச்சயமாக நாம் அமைப்போம், அமைப்போம், அமைப்போம் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் பத்திரமா வீடு போய் சேரணும். கேப்டன் சொல்ற மாதிரி சொல்றேன், பத்திரமா வீடு போய் சேரணும். நான் தூங்க மாட்டேன் நிச்சயமா. இது உண்மை, உண்மை, உண்மை. ஒவ்வொருத்தரும் எனவே நல்லபடியாக பத்திரமா போய் சேருங்க. மீண்டும் நாம் சந்திப்போம் என்று சொல்லி தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல் என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு என்று கொல்லி உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி உங்களை அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.